வயசுலேருந்து ஒரு கிட்னி இல்லை, ஒரு கிட்னி தான். அந்த கிட்னியில் கல், குடல் இறங்கியிருக்கு, கர்ப்பப்பை இறங்கியிருக்கு, நீர் பை இறங்கியிருக்கு. அத்தனை ரிப்போர்ட்டும் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்குது. ஒரு பத்து ஸ்கேன் எடுத்திருப்பேன். அவ்வளோ ப்ராப்ளமும் இருந்து ஆண்டவர் என்னை இந்த இன்னைக்கு நிற்க வச்சு எனக்கு பலத்தை கொடுத்து என்னை சம்பாதிக்க ஓடி ஓடி சம்பாதிப்பேன். ஆண்டவர் என்னை ஒரு நாளும் படுக்க விட மாட்டார்.
ஆமென்.
ஆண்டவர் செய்கிற நன்மையை ஏராளம் எனக்கு. என் உடல்ல இருக்கிற அந்த வியாதியை காப்பாத்துறார். ஒவ்வொரு நேரமும் என் மகன் பெரிய மையன் சொல்லுவேன், ரட்சிக்கப்படலை. அவன் வந்து ஆண்டவரை வந்து தேட மாட்டேங்கிறான், விக்கிரங்களை நாடுறான். ஆனாலும் என் மகன் சொன்னதுக்கு நான் சொல்லுவேன் ஒவ்வொரு நேரம், என்னைய இன்னைக்கு உயிரோட காப்பாத்துறாரா. பாண்டிச்சேரி கொண்டு போங்கன்ட்டாங்க டாக்டர்லாம். இங்கெல்லாம் பார்க்க முடியாது, ஆசீர்வாதம் ஆசீர்வாதி நம்ம மதுரையில் இருக்குது ஆசீர்வாதம் ஆசீர்வாதி. அந்த அம்மா என்ன சொல்லிட்டா, அந்த இவ்வளோ ரிப்போர்ட் இருக்கும். அந்த அம்மா நம்ம சர்ச்சிலே நம்ம ஆஸ்திலே சர்ச்சு நடத்துகிறாங்க. அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறவங்க விசுவாசத்தில் எத்தனை கேஸை காப்பாற்றுறவங்க. பணம் கட்டிட்டு எண்பதாயிரம் ஆப்ரேஷன் பண்ண அந்த பணத்தை திருப்பி ரிட்டர்ன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த அம்மா பார்க்குற வந்து வேஸ்ட்டு, இந்த அம்மா இருக்கிறத நான் கொஞ்ச நாளைக்கு தேன் அப்படின்னு அந்த அம்மா ரிப்போர்ட்டை பார்த்துட்டு காசை ரிட்டர்ன் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ட்டாங்க. வெளியில் வந்துட்டு பேசாமல் எங்கள் அக்கா கூட்டிகிட்டு வந்து ஒரு ஹோமியோபதி டாக்டரை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் கொடுத்த மருந்து மாத்திரையை தெம்பா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஆண்டவர் மேலே நம்பிக்கை விசுவாசம், ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவாமான்னு எல்லாரும் சொன்னாங்க. அவரோட பலத்தில் இன்னைக்கு இந்த ரெண்டு வருஷமா உயிரோட நாடிக்கிட்டு நான் திரியிறேன்.
ஆமென்.
இன்னைக்கு நான் நடமாடிக்கிட்டு இருக்கேன், நான் ஓடி உழைக்கிறேன், ஒரு நாள் வீட்டில் இருக்க மாட்டேன். ஆண்டவர் எனக்கு அவ்வளவு பலத்தை கொடுக்குறாரு, தைரியத்தை கொடுக்குறாரு, சம்பாதிக்க கொடுக்குறாரு. என் பிள்ளைய எங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ரட்சிப்பு ரொம்ப கொடுத்துருக்காரு. என் மயங்க ரெண்டு பேர் தான் ரட்சிக்கப்படல, என் மருமக ரெண்டு மருமகளும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு சபைக்கு போனோம், என் மகள் மருமகளுக்கு சில சங்கடம், அதனால நான் அந்த சர்ச்சுக்கே வாரேன் அத்தை, நீங்கள் வாங்கத்தேன்னு கூப்பிட்டா. என் மருமகளுக்காக நான் அந்த சர்ச்சுக்கு வாரேன். இங்கே வந்துட்டு போய் எனக்கு நல்லா இருக்குது, நல்லபடியாக ஆண்டவர் கொடுக்குற கிருபையும் எனக்கு அதிசயமாக அற்புதம் நல்லா இருக்குது. உடம்புக்கும் நல்லா இருக்குது, வீட்டுக்கும் நல்லா இருக்குது. ஆண்டவர் செய்கிற நன்மை கோடான கோடி நன்றி. எங்கள் சிஸ்டர் இந்த பாஸ்டர் சொன்னாங்க, சாட்சி சொல்லுங்கம்மான்னு சொன்னாங்க. நம்ம சொல்கிறதுக்கு சொல்லணும், ஆண்டவரை பற்றி நிறையா சொல்லணும். என் உடல்ல இன்ன வரைக்கும் எந்த வலி வேதனை இல்லாமல் நடமாடிக்கிட்டு இருக்கேன். ஆண்டவர் செய்கிற குழு இந்த உடம்பை சரீரத்தை ஆண்டவர் பாதுகாக்கிறார் என்னைய. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன். ஆண்டவருக்கு நன்றி, நன்றி. சோத்திரம்.